கடந்த சில தினங்களா நம்ம எல்லாருமே டெய்லி ரொட்டீன்ல ஒரு போன் எடுக்கிறோம் அப்படின்னும் போது பாக்குற முதல் விஷயம் என்னவா இருக்கு? BJP மாநில தலைவரான அண்ணாமலை இனிமே வந்து பதவியில இருக்க போறதே கிடையாது. ஏன்னா வந்து இபிஎஸ் வந்து போயிட்டு அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தாரு, இதுக்கப்புறம் சோலி முடிஞ்சு போச்சு, அண்ணாமலை அவர் பாட்டுக்கு பேகை தூக்கிட்டு கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தீனி அப்படியே லைட்டா அந்த மீன்லாம் வளர்க்கும் போது குட்டியா ஃபுட்டு போடுவோம் பாருங்க, அதுங்க எப்படி வந்து அப்படியே தீனிக்கு சாப்பிடறதுக்காக எல்லாம் கொச்சு கொச்சுன்னு வரும். அதே மாதிரியான ஒரு கான்செப்ட் தான். ஒரு குட்டி விஷயம், இபிஎஸ் அமித்ஷாவை போய் மீட் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட்டணி அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. பட் இங்க அண்ணாமலை தான் இடைஞ்சல், அவர் வந்து இந்த கட்சியை விட்டு விலகிடுவாரு, தலைவர் பதவியில இருந்து போயிருவாரு அப்படின்ட்டு செம்ம ஸ்ட்ராங்கா நம்பினாங்க. Because அவரும் சில விஷயங்களை முன் வச்சிருந்தாரு. இபிஎஸ் கூட்டணியில சேர்ந்துட்டாருன்னா இதுக்கப்புறம் நான் வந்து அவங்க கூட இருக்கிறது, இந்த கட்சியில் தலைமையில இருந்தே நான் விலகிடுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டாரு தான். ஆனாலும் அவரே அதுக்காக எனக்கு தன்மானம் வந்து ஜாஸ்தி, நான் டப்புன்னு நான் சும்மா இருக்கிறது இல்ல அப்படின்ற மாதிரிலாம் அவரும் சில காம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தாரு. ஆனாலும் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், BJP ரொம்ப ஸ்ட்ராங்கா அண்ணாமலையை நம்பிட்டு இருக்காங்க. தமிழகத்துல, அதாவது சவுத் சைட்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நாட்டை கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது அந்த அளவுக்கு BJP யினுடைய வால் வந்து இங்க ஆடுச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். ஸோ மோடி அப்படின்னாவே வந்துட்டு அவர் நம்ம கிட்ட வந்து பணம் கொடுக்கறதா சொல்லி ஏமாத்திட்டாரு. ஏன்னா அவர் வந்ததுக்கு அப்புறம் டாக்ஸ் எல்லாமே ரொம்ப ஏறிடுச்சு, அவர் வந்ததுனாலதான் பல பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பினாங்க. ஆனா அப்படியே வந்துட்டு பாத்தீங்கன்னா அண்ணாமலை 2020 ஆகஸ்ட்ல வந்துட்டு உள்ள வந்து பதவியை ஏத்ததுக்கு அப்புறமா அப்போல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இப்போ சமீப காலங்கள்ல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான இம்ப்ளிமெண்ட்ஸ் அவர் எடுத்து தொடர்ந்து வச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அவருடைய ஸ்ட்ராட்டஜி வேற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா முன்னாடி வந்து இது சரி அது தப்பு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தவங்க எல்லாருமே போக டிஎம்கேவினுடைய ஊழல் இந்த சதவீதம் இருக்கு, அவங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புட்டு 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 வச்சு எல்லாத்தையுமே சர்வே டீட்டெயிலோட இது 1, இது 2, இது 3 அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை அப்படியே புட்டு புட்டு வைக்க பார்த்தோன்னே எல்லாருக்கும் எப்படி இருந்துச்சு, ஓகே இவர் வந்து ஏதோ ஒண்ணு சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. அண்ட் ரொம்ப ஆக்டிவான ஒரு பர்சன் அப்படின்னாலும் அது அண்ணாமலை. அண்ட் நம்ம இன்னும் நல்ல ஒரு சர்வே படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா BJP வந்துட்டு பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு எலெக்ஷன்ல அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்துல மட்டும் 3% அளவுக்கு தான் அவங்களுடைய வாக்கு வங்கியே இருக்கு. ஓகேவா, அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய டெபாசிட் ரொம்ப குறைவு. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய பர்சன்டேஜ் 11 வரைக்கும் ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த அளவுக்கு அவர் உழைச்சிருக்காரு. இவர் வந்து வெளியே போறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனாலும் ஊடகங்களுக்கு தீனி போட்ட வகையில அவங்க பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இதனுடைய முடிவு அண்ணாமலை சொல்லி நம்ம கேட்க தான் போறோம். என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்தை ப்ளீஸ் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய இஷ்யூஸ் இந்த மாதிரி தமிழகத்தில் நடந்துக்கிற political news எல்லாத்தையுமே மொத்தமா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.